பார்த்து கொண்டிருப்பது டுவெண்ட்டி ஃபோர் ஆன்மீக தமிழ்.
சென்னை பெரம்பூர் ஐசிஎப் லோகோ பணிமனையில் இருந்து பெரம்பூர் ரயில் நிலையம் செல்லும் சாலையில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் பஞ்சமுக தரிசனம் பல்வேறு நற்பலன்களை அளிக்கும். அந்த பஞ்சமுக விநாயகர் பெருமைகள் குறித்து இச்செய்தி தொகுப்பில் காண்போம்.
சென்னை பெரம்பூரில் ஐசிஎஃப் லோகோ தொழிற்சாலையிலிருந்து பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன் செல்லும் சாலையில் அமைந்திருக்கிறது இந்த பஞ்சமுக விநாயகர் ஆலயம். ஒரு திருமுகத்துடன் விளங்கும் விநாயகப் பெருமானை வணங்கினாலே நன்மைகள் பல கிடைக்கும் என்கிற போது ஐந்து முகத்துடன் காட்சியளிக்கும் இந்த பஞ்சமுக விநாயகரை வணங்கினால் பலன்கள் நிறைய கிடைக்கும் என்பது ஐதீகம். தந்தை சிவபெருமானின் அம்சமாகவே இந்த பஞ்சமுக விநாயகர் விளங்குகிறார். ஈசானம், தத்புருஷம், வாமதேயம், அகோரம், சத்யோஜாதம் என சிவபெருமானுக்கு ஐந்து தலைகள் உண்டு. அதுபோலவே இந்த பஞ்சமுக விநாயகருக்கும் ஐந்து தலைகள் இருக்கிறது. கணபாத்தியம் எனும் விநாயகப் பெருமானின் வழிபாட்டை முக்கியமாக கருதும் இயக்கம் விநாயகரே படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்று ஐந்தொழில்களை புரிவதாக கூறுகிறது. விநாயகப் பெருமானின் திருக்கோலங்கள் முப்பத்தி ரெண்டு என்கிறது கணபாத்தியம். அதில் பதினாறு மிக முக்கியமானது. அதில் பதினோராவது திருக்கோலமாக ஹேரம்ப கணபதி என்பவர் வணங்கப்படுகிறார். அந்த ஹேரம்ப கணபதியே ஐந்து முகத்துடன் காணப்படுகிறார் என்பது கணபாத்தியம் கூறும் கருத்து. ஹேரம்ப என்கிற வடமொழி சொல்லுக்கு தமிழில் உதவியற்றவர்களை காப்பாற்றுகிறவர் என்று பொருளாகும். அதற்கேற்ப இந்த ஐந்து முக கணபதி திக்கற்றவர்களுக்கு துணையாகவும், உதவியற்றவர்களுக்கு உதவுபவராகவும், ஆதரவற்றவர்களுக்கு ஆதரவு அளிப்பவராகவும் விளங்குகிறார் என்று கூறினால் அது மிகையல்ல. பஞ்சமுக விநாயகரை வணங்கினால் அச்சம் போகும், துன்பம் போகும், தைரியம் பிறக்கும், எல்லா நலன்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பெரும்பாலும் ஒருமுக விநாயகரே நிறைய இருக்கிறார் என்றாலும் அபூர்வமாக சில இடங்களில் இது மாதிரி பஞ்சமுக விநாயகர் இருந்து அருள்பாலித்து வருகிறார். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளிக்கும் இந்த பஞ்சமுக விநாயகர் எல்லோருக்கும் எல்லா நலன்களையும் தரட்டும் என்று பிரார்த்திப்போமாக. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் விநாயகா நமக.